Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்த பேஸ்கெட்க்கு வந்து ஹேண்டில் எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரோல் basket தான், ரொம்ப சின்ன basket தான் இது. ஸோ இதுக்கு வந்து ஹேண்டிலும் பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து டாட் டிசைன் ஹேண்டில் தான் போட்டிருக்கேன். ஒரு சைடு ஹேண்டில் நான் ஆல்ரெடி போட்டுட்டேன். இப்போ இந்த சைடு வந்து ஹேண்டில் எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் பிகினர்ஸாக உங்களுக்கு வந்து ஹேண்டிலே தெரியாது அப்படின்னா கூட நீங்கள் வந்து இந்த டாட் டிசைன் ஹேண்டில் வந்து ரொம்ப ஈஸியாகவே போட்டுடலாம். எப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஹேண்டிலை பொறுத்த வரைக்கும் இதுக்கு வந்து நம்ம வந்து உள் ஒயர் கொடுத்து தான் போடணும். ஏன்னா அப்போ தான் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ அழுத்தி பார்த்தோம் அப்படின்னா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ வந்து இதுக்கு உள் ஒயர் கொடுக்கணும். உள் ஒயர் பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு வந்து நான் எல்லோ கலர் கொடுக்குறேன். எல்லோ கலர் வந்து 3 ஒயர் வந்து நம்ம வந்து உள் ஒயராக கொடுக்கணும். இதோட அளவு பார்த்திங்க அப்படின்னா 3.25 அடி. நான் இப்போ மெஷர் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த ஒயரை நான் மெஷர் பண்ணி காட்டுறேன். ஒரு அடி ஸ்கேல் எடுத்துக்கோங்க. 1 2, இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 3, இந்த 9ல் முடிகிறது போல் இருக்கணும் நமக்கு, சரிங்களா? இந்த பக்கமாக நீங்கள் அளந்து வர்றப்போ 3ல் முடிகிறது மாதிரி இருக்கணும். இதோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா 3.25 அடி. 3.25 அடியில் எல்லோ கலரில் நான் வந்து 3 ஒயர் எடுத்திருக்கேன். நீங்கள் இதில் 3 கலரில் எந்த கலர் வேணால் உள்ளுக்குள்ளே நீங்கள் கொடுத்துக்கலாம். இந்த பேஸ்கெட்டில் வந்து எல்லோ கலர் இருக்கிறதுனால நான் எல்லோ கலரே வந்து கொடுத்துருக்கேன். இப்போ இந்த பேஸ்கெட்க்கு பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து நமக்கு நடு லைனாக வரும். பட் இது வந்து கொஞ்சம் கிராஸாக வரும். இந்த கூடையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நாட்ஸ் இப்படி ஸ்டார்ட் ஆகி கொஞ்சம் இப்படி கிராஸாக வர மாதிரி இருக்கும், சரிங்களா? அதனால நம்ம வந்து இதை வந்து நடு லைனாக எடுத்துக்கணும். இந்த பர்பிள் கலரை எடுக்காமல் இந்த லைனை வந்து நம்ம நடு லைனாக எடுத்துக்கலாம். இப்போது 1 2 3 4 5 லைனு, அதாவது 5 லைனுக்கு அப்புறம் உள்ள இது வந்து நடு லைன் அப்படின்னா இதுக்கு இந்த சைடும் இந்த சைடும் நம்ம வந்து ஒயர் கொடுத்து வாங்க போகிறோம். 1 2 3 4 5, 5 லைன் விட்டு அஞ்சாவது லைனுக்கும் ஆறாவது லைனுக்கும் இருக்கிற இடையில வந்து இந்த 3 ஒயரையும் நான் உள்ளுக்குள்ளே கொடுக்குறேன். 3 ஒயரும் வந்து நம்மளுடைய உள் ஒயர், சரியா? இப்போ ஈக்குவலாக பிடிச்சி இழுத்துக்கோங்க. ஈக்குவலாக இழுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒயர் வந்து நம்ம பின்னும் பொழுது அப்படியே விலகிடும். ஸோ சின்னதாக ஒரு நூலை எடுத்து இதில் வந்துட்டு ஒரு முடிச்சு மாதிரி போட்டுக்கோங்க, சரிங்களா? இப்போ நான் போட்டுட்டு காட்டுறேன். இப்போ உள் ஒயர் வந்து ஒரு நூல் வச்சு நான் கட்டிட்டேன், அதாவது ஒயர் விலகாமல் இருக்கிறதுக்காக. இப்போ நம்ம வெளி ஒயர் வந்து 2 ஒயர் எடுக்கணும். ஒன்று வந்து ரெட் கலர்லேயும் ஒன்று வந்து நான் எல்லோ கலர்லேயும் எடுக்கிறேன். 2 ஒயர் வந்து 2 கலரில், 2 ஒயருமே பார்த்தீங்க அப்படின்னா 2 கலரில் எடுக்கணும். இப்போ இதோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா 1 2 3 4 5 6, 6 அடியில் 2 ஒயர். வெளி ஒயர் வந்து 6 அடி, உள் ஒயர் வந்து 3.25 அடி. இப்போது நம்ம உள் ஒயர் கொடுத்தோம் இல்லைங்களா, அதே இதில் வந்து வெளி ஒயரையும் அப்படியே கொடுத்துக்கோங்க.
கொடுத்து அதையுமே வந்து ஈக்குவலாக பிடிச்சி இந்த சைடு இழுத்துக்கோங்க. எந்த இடத்துல நம்ம உள் ஒயர் கொடுத்தோமோ அதே இடத்துல கொடுத்து ஈக்குவலாக இழுத்துக்கோங்க. இது கொஞ்சம் பெரிய ஒயராக இருக்கும், ஏன்னா 6 அடியில் எடுத்துருக்கோம் இல்லைங்களா, உள் ஒயர் வந்து கம்மியாக இருக்கும். இப்படி பிடிச்சிக்கோங்க விலகாமல் இருக்கிறதுக்கு. சரிங்களா? இப்போது உள் ஒயரும் கொடுத்தாச்சு, வெளி ஒயரும் கொடுத்தாச்சு. இப்போ நம்ம பின்னுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போது இந்த சைடு ஒரு ரெட் கலர் ஒயரும் ஒரு எல்லோ கலர் ஒயரும் இருக்கும். அதே போல் இந்த சைடும் ஒரு எல்லோ வித்து ஒரு ரெட்டு இருக்கும். ஸோ ரெண்டு ஒயரும் வந்து ரெண்டு ஒரே பக்கம் நான் கொண்டு வரணும். இப்போ இருக்குது இல்லைங்களா, இதை என்ன பண்ணணுங்க, ரெட்டை வந்து ஒரு சைடு கொண்டு வந்துருங்க, எல்லோவை வந்து ஒரு சைடு கொண்டு வந்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லோ ஒரு சைடும் ரெட்டு ஒரு சைடுமா இருக்குது. இப்போ இந்த இதில் வந்துட்டு ஒரு ஒயரை வந்து இப்படி அடிப்பக்கமாக கொடுங்க. அதாவது அடிப்பக்கமாக கொடுத்து இப்போ ரெண்டு ஒயர் இருக்குல்ல, எல்லோலே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஒயர் இருக்கும். இந்த ரெண்டு ஒயருக்கு இடையில கொண்டு வந்து இந்த பக்கம் கொண்டு வந்துருங்க. சரிங்களா? அதே போல் இந்த எல்லோ கலரையும் இப்படி அடி வழியாக கொண்டு வாங்க. கொண்டு வந்து ரெண்டு ரெட்டுக்கும் இடையில கொண்டு வந்து இந்த சைடு கொண்டு வாங்க. இப்போ இந்த ஒயர் இருக்கா, இப்போ இதை வந்து அடி வழியாக கொண்டு வந்து ரெண்டு ஒயருக்கும் இடையில கொண்டு வந்து இந்த பக்கம் கொடுத்துட்டு இப்படி சிக்கு எடுத்து விட்டுட்டு இப்போ ஒரு டைட் கொடுங்க. சரிங்களா? இப்போது ரெட்டெல்லாம் இந்த சைடு வந்துச்சு, எல்லோ இந்த பக்கம் வந்துச்சு. இப்போ இதே போல் தான் நம்ம ஃபுல்லாக பின்ன போகிறோம். இப்போ இந்த சைடு ரெண்டு எல்லோ இருக்குது, அதில் ஒரு எல்லோ, அதாவது இந்த சைடு இருக்கிற எல்லோ எடுக்கக்கூடாது, மேலே இருக்கிற எல்லோ இங்கே இருக்குது இல்லைங்களா, அதை தான் எடுக்கணும். இப்படி கொண்டு வந்து ரெண்டு ஒயருக்கும் இடையில கொண்டு வந்து இந்த சைடு கொண்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் இந்த ரெட்டு இருக்குது இல்லைங்களா, அதை வந்து ரெண்டு எல்லோவுக்கும் இடையில கொண்டு வந்து இந்த சைடு கொண்டு வந்துட்டு இப்போ ஒரு டைட் கொடுத்துக்கோங்க. நல்லா டைட்டாக போட்டுக்கணும், அப்போ தான் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். சரியா? இப்போது இதே போல் தான் நம்ம ஃபுல்லாக பின்ன போகிறோம். ரெண்டு ரெட்டுக்கும் இடையில இந்த எல்லோ கலரை கொண்டு வரோம். அதே போல் இந்த சைடே திரும்ப கொண்டு வந்துடணும். எந்த சைட்லேருந்து போணுச்சோ அதே சைடே கொண்டு வந்துடுறோம். இப்போ அதே போல் ரெட்டை வந்து இந்த ரெண்டு ஒயருக்கும் இடையில கொண்டு வரோம், இந்த சைடு திரும்ப கொண்டு வந்துடுறோம். லெஃப்ட் சைடு உள்ளதை லெஃப்ட் சைடே கொண்டு வந்துடுறோம். ரைட். இப்போ ஒரு டைட் கொடுத்துக்கோங்க. சரிங்களா? நல்லா டைட்டாக போடுங்க, அப்போ தான் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். சரிங்களா? ரெண்டுத்துக்கும் இடையில கொண்டு வந்து இந்த சைடு, அதே போல் ரெண்டுத்துக்கும் இடையில கொண்டு வந்து இந்த சைடு. ஸோ ஒரு டைட்டு இப்படி சிக்கு எடுத்து விட்டுருங்க. இப்போ இதே போல் தான் நம்ம வந்து பின்ன போகிறோம். சிக்கு எடுத்து விட்டோம்னா ஒரு ஒரு ஒயரும் வந்து சிக்காயிடும் அடியில். சரிங்களா? இப்படி டைட் கொடுத்துக்கிட்டு இப்படி சிக்கு எடுத்து விட்டுட்டு இங்கேயும் ஒரு டைட் கொடுத்துக்கோங்க. இப்படி நெருக்குனது போல் நமக்கு நல்லா மொத்தமாக தெரியும், அதனால். சரியா? இப்போ இதே போல் நான் பின்ன போகிறேன். சரிங்களா? ரொம்ப ஈஸியாக பின்னிடலாம், பார்க்குறதுக்கும் ரொம்பவே அழகாக இருக்கும். டாட் டிசைன் ஹேண்டிலு ரொம்ப ஈஸியும் கூட. இந்த ஒயரை மட்டும் ஒரு ஒரு பக்கம் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா, அதுக்கு இதே நம்ம கொண்டு வராமல் பின்னணும் அப்படின்னா நார்மலாக நமக்கு வந்துட்டு ரெண்டு ஒயர் ஹேண்டில் வரும். இதை வந்து ஒயரை கொண்டு வந்தோம் அப்படின்னா அந்த புள்ளி புள்ளியாக நமக்கு டிசைன் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் வந்து டாட் டிசைன் ஹேண்டிலே வந்து நீங்கள் போடலாம். சேம் நம்ம எப்படி பின்னுவோம் ரெண்டு ஒயர் ஹேண்டில் அதே போல் தான். பட் இதில் ஒயரை மட்டும் ரெண்டு கலரையும் ஒரு ஒரு சைடு கொண்டு வந்துடணும். சரிங்களா? இப்போ இதே போல் பின்ன வேண்டியதுதான்.
ஒரு ரெண்டு இது பின்னிட்டு ஒயரை சிக்க எடுத்து விட்டுட்டு டைட் கொடுத்துக்கோங்க. சரிங்களா? சரியா? அப்படி சிக்க எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டு இப்படி தூக்கி விட்டுருங்க. சரியா? இப்போ இதே போல் நான் வந்து ஃபுல்லாக பின்னிட்டு ஒயர் வந்து நம்ம வந்து சொருகணும். இந்த இடத்துல சொருகிற மாதிரி இருக்கும். அந்த இடம் வந்து உங்களுக்கு காட்டுறேன். சரிங்களா? இது வந்து உங்களுக்கு கிளியராக இருக்கும். ரொம்ப ஈஸியாக தான் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ரொம்ப சீக்கிரமும் பின்னிடலாம். ஓகேவா? ஆனால் இந்த இப்படி சிக்கு எடுத்து விட்டுருங்க. இப்படி முறுக்கிக்கும் ஒயரோட ஒயரு. அதை எடுத்து விட்டுட்டு இப்படி ஒரு டைட்டு. சரியா? பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். இப்போ நான் வந்து ஃபுல்லாக பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன். சரிங்களா? இப்போ பாருங்கள், ஹேண்டில் வந்து நான் ஹைட் வந்து ஃபுல்லாகவே பின்னிட்டேன். ஆல்ரெடி நான் ஒரு ஹேண்டில் போட்டிருக்கிறதுனால அதுவும் இதுவும் சேம் ஹைட் வர மாதிரி நான் வந்து பின்னிட்டேன். இப்போது ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா இதுக்கு நேராகவே வந்து உள் ஒயரை கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு உள் ஒயர் கொடுத்துக்கோங்க. அடுத்து வந்து வெளி ஒயரை கொடுத்துக்கோங்க. ஒரு சைடு ரெட்டு ஒயரும் ஒரு சைடு எல்லோ ஒயருமா இருக்கும். ஒயரில் இருக்கிற சாயமே பாருங்கள் கையில் இறங்கிடுச்சு. இப்போது அப்படியே வந்து இழுத்துக்கோங்க. இப்போது ஒரு நாட்டு போட்டு சொருகி விடுறா இருந்தாலும் சரி, இல்லை நான் அப்படியே சொருகி விடுறேன் எனக்கு நாட்டு போடலை அப்படின்னாலும் சரி, உங்களுக்கு எது இஷ்டமோ அது போல் பண்ணுங்கள். நான் வந்து நாட்டு போட்டு எப்போதும் சொருகுவேன், அதனால் நான் நாட்டு போட்டிருக்கேன். அதே இந்த சைடு வந்து நாட் போடாமல் சொருகினேன், உங்கள்கிட்ட காட்டணும் அப்படிங்கிறதுக்காக நாட் போடாமல் சொருகுனா இது போல் தான் இருக்கும். நான் வந்து நாட் போட்டே வந்து எப்போதும் சொருகிடுவேன். சரிங்களா? இந்த இடம் வந்து கொஞ்சம் அப்படி தூக்குன மாதிரி இருக்கும். இப்படி சொருகும் பொழுது அப்படியே ஃப்ளாட்டாகவே இருக்கும். உங்களுக்கு இப்படியே சொருகிறது ஓகே அப்படின்னா இப்படி உள்ளுக்குள்ளே இழுத்த கையோட இப்படியே ஒவ்வொரு எல்லா ஒயரையும் வச்சுக்கிட்டு மற்ற ஒயர்ஸை வந்து அப்படியே சொருகி விட்டுடலாம். சரிங்களா? அப்படியே வந்துட்டு ஒவ்வொரு ஒயரையும் வந்து சொருகி விட்டுருங்க. உங்களுக்கு எந்த சைடு சொருகிறது ஈஸியாக இருக்கோ, இந்த சைடாக இருந்தாலும் சரி, இப்படியும் சரி, இப்படியும் சரி, எல்லாத்தையும் வந்து நம்ம சொருகி விட்டுடலாம். சொருகினதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன ஒயர் வச்சு கட்டலாம். நான் இப்போ சொருகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். சரிங்களா? இப்போ வந்து உள்ளுக்குள்ளே வந்து எல்லாமே ஒயர்ஸ் எல்லாமே சொருகி விட்டுட்டேன் நான். ஒரு சின்னதாக ஒயர் எடுத்துக்கோங்க. இப்படி வந்து ஹேண்டில் வந்து விலகும், விலகாமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்னதாக ஒரு ஒயர் எடுத்துக்கோங்க, ஒரு அரை அடிக்குள்ளே. ஓகேவா? அதை வந்து இந்த இடத்துல வந்து இப்போ நம்ம சொருகிருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு நேராகவே வந்து உள்ளுக்குள்ளே கொடுத்து இன்னொரு சுத்தம் உள்ளுக்குள்ளே கொடுத்து கட்டிடலாம். ஓகேங்களா?
அதையும் வந்து உள்ளுக்குள்ளே வந்து சொருகி விட்டுருங்க. இதுக்கு வந்து நாட்டு போட்டாலும் சரி போடலனாலும் சரி நீங்கள் வந்து சொருகி விட்டுருங்க. சரிங்களா? இப்படியே கூட நீங்கள் சொருகிடலாம். ஒரு ஒயர் அப்படி கையில் பிடிச்சிக்கிட்டு அப்படியே வந்து உங்களுக்கு ஒரு 2-3 லைனுக்கு வந்து அப்படியே சொருகி விடலாம். அப்படி கிராஸாக கூட நீங்கள் சொருகி விட்டுடலாம். ஓகேவா? அதே போல் ரெண்டு சைடுமே இந்த சைடும் வந்து நீங்கள் சொருகிடணும். நான் இப்போ சொருகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நான் வந்து நாட்டு போட்டே தான் சொருகிறேன். உங்களுக்கு நாட்டு போட பிடிக்கல அப்படின்னா ஓகே, நீங்கள் வந்து நாட்டு போடாமலே சொருகி விட்டுடலாம். அதே போல் இந்த சைடும் நான் ஒயர் வச்சு கட்டிட்டு காட்டுறேன். ஹேண்டில் பாருங்கள், ரொம்ப அழகாக வந்திருக்கு. ப்ளஸ் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். சரிங்களா? இப்போ ஹேண்டில் வந்து ஃபுல்லாகவே நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. உள்ளுக்குள்ளே வந்து அந்த ஒயர் இருந்துச்சு இல்லைங்களா, ஒரு சின்ன ஒயர் எடுத்தோம் இல்லைங்களா, அதையும் வந்து நான் சொருக்கி விட்டுட்டேன். ஸோ இப்போ பேஸ்கெட்டுக்கு வந்து ஹேண்டில் வந்து நம்ம ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணிட்டோம். ரெண்டு ஹேண்டில் போட்டுட்டோம். பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும் இந்த டாட் டிசைன் ஹேண்டிலை பொறுத்த வரைக்கும். நீங்கள் இந்த பேஸ்கெட் எப்படி போடுறது அப்படிங்கிற வீடியோ பார்த்தீங்கன்னா என்னோடய சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். இந்த பேஸ்கெட்டும் ரொம்ப ஈஸி தான், பார்க்குறதுக்கும் ரொம்பவே அழகாக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு ரோல் வந்து இதுக்கு போதுமானது. வேறு ஒயர் பார்த்தீங்க, வேறு கலரில் வந்து ஒயர் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நீங்கள் பேஸ்கெட் போட்டுட்டு பேலன்ஸ் இருக்குது இல்லைங்களா, அந்த ஒயரே வந்து போதும். ஒரு கால் ரோலுக்கு கம்மியாக இருந்தால் கூட இந்த எக்ஸ்ட்ரா கலர் எடுக்கிறது கரெக்டாக இருக்கும். இது வந்து லைட் கலரில் வந்து இந்த பிஸ்கெட் not போடுறதுக்கும் எக்ஸ்ட்ரா எடுக்கிறது டார்க் கலர்லேயும் எடுத்தீங்க அப்படின்னா இந்த பேஸ்கெட் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக வரும். ஹேண்டிலும் பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்பவே அழகாக போட்டுட்டோம். சரிங்களா? இந்த பேஸ்கெட்டுக்குள்ள ஹேண்டில் வந்து இதுக்கு தான் கிடையாது, நீங்கள் வந்து பெரிய பேஸ்கெட்டுக்கு கூட இதே போல் ஹேண்டில் வந்து போடலாம். ஒயரோட அளவு மட்டும்தான் மாறும். நான் ஆல்ரெடி வந்து இதோட 2 ரோலுக்கான பேஸ்கெட்டுக்கும் நான் வந்து இந்த ஹேண்டில் நான் போட்டிருக்கேன். அதோட லிங்க்கும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். இதை வந்து நீங்கள் ஒன் ரோலில் வந்து சின்ன ஒயர்லேயே நீங்கள் போட்டு பார்த்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் பெரிய பேஸ்கெட்டுக்கு போடும்பொழுது உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த பேஸ்கெட்டும் சரி இந்த ஹேண்டிலும் சரி கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோடய வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. அதோட என்னோடய சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.